இந்த அதிகாரத்தை விரும்பக்கூடிய தன்மை வந்து சிம்ம ராசிக்கு அதிகமாக இருக்கும். அதிகாரம் பண்ணியே வேலை வாங்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடியது உங்களுடைய குணாதிசயம். சிம்மத்தை பார்த்தாலே தனியாக தெரியும், அது ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குப்பா. இந்த சுயமரியாதை அப்படிங்கிறதுல இந்த ராசிக்கு ஒரு குழப்பம் இருக்குது. வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு நம்ம பேச போகிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பல அதிசயங்களும் ஆச்சரியங்களையும் கொண்டவர்கள். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு மட்டும் இல்லை, பன்னிரெண்டு ராசிக்குமே ஐம்பது யூஎஸ்பிஸ், ஃபிஃப்டி யூஎஸ்பிஸ், அதாவது தனித்தன்மைகள். இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஐம்பது தனித்தன்மைகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த வரிசையில் சிம்ம ராசிக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் பற்றி பேசுவோம். வாங்க, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக சிம்ம ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நினைவை தரும். சிம்ம ராசி இதுவரும் யாரும் சொல்லாத சில கருத்துக்களும் இதுவரை யாரும் பார்க்காத சில கோணங்களிலும் சிம்ம ராசி. சிம்மம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒட்டுமொத்த உடம்புல இதயத்தை குறிக்கக்கூடியது சிம்மம். சூரியன் சிம்மத்தையுடைய அதிபதி எப்படி ராசி மண்டலத்தோட ராஜாவோ இதயத்தை குறிக்கிறது சிம்ம ராசி. நிறைய உணர்ச்சி, நிறைய உணர்வுகள், உயிர் சக்தியுடன் தொடர்பு கொண்டது தான் சிம்ம ராசி. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பெரும்பாலான சிம்மராசி என்பவர்களுக்கு எது எதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட தோற்றம் தான். கம்பீரமான தோற்றம், சிலுத்தெழுந்து அப்படி ராஜா மாதிரி பார்க்கறதுக்கே அப்படி தான் இருப்பாங்க. இது பணம், அந்தஸ்து இதெல்லாம் அப்பாற்பட்டு சிம்மத்தில் பிறந்தாலே ஒரு ராஜாவை போல தோற்றம் இருக்கும், கம்பீரமான தோற்றம். அவங்கள பார்த்தாலே மற்றவங்களுக்கு வணங்கணும்னு தோணும். இப்போது எல்லா ராசியும் அப்படி தோன்றது இல்லையே, ஒரு சில ராசிக்கு தான் ராசிக்காரரை பார்த்த உடனே வணங்கணும், தன்னறியாமல் வணக்கம் வைக்கணும்னு தோணுது. அது சிம்மராசிக்கு இயல்பிலேயே உண்டு. அடுத்தபடியாக சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டி, தலைமை தாங்கக்கூடிய பண்புகள். பல சிம்மராசி என்பவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். நீங்கள் சிம்மராசியை உத்து கவனிச்சிங்கன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். தலைமை பண்பு அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி மட் யாரை எந்த வேலையை வாங்கணும், யாருக்கு வச்சு எதை யூஸ் பண்ணணும், எதுக்கு எதை பயன்படுத்தணும், இதை வந்து சிம்மராசிக்கு வந்து பிறப்பிலே இருக்கும். தலைமை பண்புகள் ஒரு தனித்துவமானது. அதனால தான் பல அரசியல் தலைவர்கள் ஆண்களில் பெண்களில் நம்ம சிம்ம ராசியில் இருக்கிறத பார்க்க முடியுது. இவங்களுடைய திறமை அசாத்தியமானது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெரியாத சில விஷயங்களை கூட திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய திறமை சிம்மத்துக்கு உண்டு. இந்த அதிகாரத்தை விரும்பக்கூடிய தன்மை வந்து சிம்மராசிக்கு அதிகமாக இருக்கும். எப்பவுமே சிம்மத்துக்கு நிறைய அதிகாரம் செய்வது பிடிக்கும், அந்த பதவி என்பது பிடிக்கும். சிம்மராசிக்காரங்களை உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நீங்கள் எத்தனை கஷ்டத்தில் இருந்தாலும் எத்தனை துயரத்தில் இருந்தாலும் எப்படி வந்து மற்றவங்க மேலே அதிகாரம் செலுத்தணும், அதிகாரம் பண்ணியே வேலை வாங்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடியது உங்களுடைய குணாதிசயம். அது மட்டும் இல்லை, நம்பிக்கைக்கு தன்னம்பிக்கைக்கு பேர் போனவர்கள் சிம்மராசி. தன்னம்பிக்கைனா எப்படிப்பட்ட தன்னம்பிக்கை அப்படின்னா, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மரணம் என்பது அடுத்த தருவாயில் இருந்தால் கூட அதிலிருந்து மீண்டு வந்து மகுடம் சூடக்கூடிய அளவில் சிம்மத்துக்கு வந்து சில ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்குது. அவங்க நினைச்சால் எந்த சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு அந்த சூழ்நிலையை தன்வயப்படுத்தி அதை வந்து தன்னுடைய கூர்மையான புத்தியாலும் உழைக்கின்ற ஆற்றலாலும் ஜெயிக்கக்கூடியது தான் நீங்கள் சிம்ம ராசி. இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி சிம்மத்தை பற்றி பேசுகிறோம், கவனத்தை ஈர்க்கிறது. நீங்கள் பொது இடங்களில் சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நூறு பேர் இருந்தாலும் அந்த கூட்டத்தில் தனியாக தெரியறது யாருன்னா சிங்கம், சிம்மம் தான். அதுதான் நீங்கள். எவ்வளோ பேர் இருந்தால் என்ன, தனியாக மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறது அப்படின்னா சிம்மத்துக்கு ஈடு இணை simmam தான். வேற யாரும் அதை பண்ண முடியாது. அது வந்து முக வசீகரமோ அழகோ உடல் தோற்றமோ பணமோ ட்ரெஸ் பண்ணக்கூடிய விதமோ இல்லை நகையோ ஆடை அணிகலன்களோ எது இருந்தாலும் சிம்மத்தை பார்த்தாலே தனியாக தெரியும், அது ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்குப்பா அப்படிங்கிறது சிம்மத்துக்கு உண்டு. நீங்கள் சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட முக்கியமான ஒரு நல்ல பாயிண்ட் என்னென்னா வெளிப்படையான பேச்சு. எதையுமே மனசில் வச்சுக்கிறது இல்லை, ஓப்பனாக பேசுறது, எல்லாத்தையுமே ஓப்பனாக பேசுறது. அதில் ஒரு நெகட்டிவும் இருக்குது. ஏன்னா யார் யார்கிட்ட எதை எதை எப்போ எப்போ பேசணும்னு இருக்கு இல்லையா? சிம்மத்துக்கு அது கிடையாது, பவுண்டரியே கிடையாது. தனக்கு தெரியாத விஷயங்களை கூட சிம்மத்துக்கு வெளிப்படையாக மற்றவங்கள்ட்ட பேசி பழக்கம். தெரியாத கூட சில சமயம் தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கிறது simmam. சிம்மத்துக்கு சில ரொம்ப அதாவது தனியாக இருக்கக்கூடிய குணாதிசயத்தில் இதுவும் ஒன்று. வெளிப்படையாக பேசுகிறேன் வெளிப்படையாக பேசுகிறேன் அப்படின்னு தான் சொந்த ரகசிய விஷயத்தெல்லாம் மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டு திண்டாடக்கூடியது simmam. சிம்மம்னாலே பிரைட்டாக இருப்பாங்க. அதாவது பிரைட் வெளி ஒரு அதாவது கருப்பில் கூட காந்த கருப்புன்னுவாங்க. சிம்மம் வந்து தனியாக ஒளி பொருந்திய சூரியனுடைய ராசி, தனியாக தெரிவாங்க சிம்மம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சிம்மம் தனியாக தெரிவாங்கன்னொடனே நீங்கள் உடனே எப்படி நினச்சிக்காதீங்க, அவங்களுடைய உடல் வசீகரம் மட்டும்தானே. சிம்மம் எப்படின்னா தான் தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பல சேஷ்டைகளை செய்யக்கூடியவங்க, தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடியவங்க, வேணுமட்டே பாடி லாங்குவேஜை மாற்றுவாங்க, ஏதேதோ செய்வாங்க. ஏன்னா தான் தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே சிலதை செய்வாங்க. ஆனால் அவங்க செஞ்சால் அது எடுபடவும் எடுபடும். அதுதான் விஷயம். எப்பவுமே உங்களுக்கு வந்து பெருந்தன்மையான மனசு, எதையும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு உதவணும், தாங்கிட்ட இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற ராசியில் பன்னெண்டு ராசியில் முதல் இடம் சிம்மத்துக்கு தான் கொடுக்கணும். பெருந்தன்மையாக வாழக்கூடியவங்க, அதில் வந்து கொஞ்சம் கூட இல்லை. சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி கீழவும் போயிடுவாங்க, அதுவும் சிம்மத்திலேருந்து உண்டு. எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது சதவீதம் பெருந்தன்மையாக தான் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய இந்த கலை ஆர்வம் இருக்கு. யாராவது ஒருத்தர் இந்த ராசியில் பிறந்துட்டு எனக்கு சினிமா மேலே ஆசை இல்லை, எனக்கு புகழாக இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க அப்பட்டமாக பொய் சொல்கிறாங்க. இந்த ராசியில் பிறந்தாலே நிறைய புகழ் பெறணும், நிறைய பாப்புலர் ஆகணும், பெரிய அளவில் வந்து கலைத்துறையில் பெரிய அளவில் சாதிக்கணும், இந்த ஆசை இல்லாமல் சிம்மத்தில் பிறக்கவே முடியாது. அப்புறம் சொல்ல மறந்துட்டோமே, சிம்மம் அப்படின்னு சொன்னாலே என்னது நமக்கு நினைவுக்கு வருது? உங்கள் வீட்டில் யாராவது சிம்மராசி பையன் இருப்பான், இல்லை சிம்மராசியில் பெண்கள் இருப்பாங்க, கணவன் மனைவி யாராவது இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க, சகோதர சகோதரிகள், ஃப்ரெண்ட்ஸில் நல்லா தெரியும் உங்களுக்கு. அவங்க பேரை சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வருது எது? அவங்களோட பிடிவாதம் தான். தான் பிடிச்ச முயலுக்கு மூணே முக்கால் கால், இதுதான் அவங்களுடைய அடிப்படை குணம். இந்த பிடிவாதத்தினால இவங்க இழந்தது அப்படின்னு சொன்னால் கணக்கில் அடங்காது. வாழ்க்கையில் நிறைய இழந்துட்டாங்க பிடிவாதத்தினால. வரட்டு பிடிவாதம், தேவையில்லாத பிடிவாதம், அதனால. அடுத்தது சிம்மத்தை வந்து எதெல்லாம் பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட கோபம்தான். இந்த கோபத்தினாலையும் பிடிவாதத்தினாலையும் நீங்கள் இழந்தது, இந்த கோபத்தினால நீங்கள் இழந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய பதவிகள், எத்தனை வாழ்க்கை, சொந்த பந்தங்கள், கோபத்தினால வேலை எவ்வளோ இழந்திருக்கீங்க. கோபம் சட்டுன்னு அந்த வர கோபம், அந்த கோபத்தை நீங்கள் மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா சிம்மத்தை ஜெயிக்கிறதுக்கு எந்த ராசியிலையும் ஆள் இல்லை. இந்த சுயமரியாதை அப்படிங்கிறதுல இந்த ராசிக்கு ஒரு குழப்பம் இருக்குது. எது சுயமரியாதை? தாழ்ந்து போகிறது சுயமரியாதை அல்ல, அதை பாதிக்கிறது அல்ல.
தாழ்ந்து போகிற ஒரு விஷயம், அடங்கி போகிற விஷயம், அட்ஜஸ்ட் பண்ணி போகிற விஷயம், அது வந்து சுயமரியாதை விட்டு கொடுக்கறதா இல்லை. இது ஒரு மயிரிழை வித்தியாசம். சுயமரியாதை மேலே பல குழப்பங்கள் சிம்மத்துக்கு உண்டு. நாம் ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம விட்டு கொடுக்குறோம், பணிஞ்சு போகிறோம் அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க, சுயமரியாதை நமக்கு போகுதுன்னு நினைப்பாங்க. இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதுனாலேயே சிம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய இழப்பை சந்திக்கிறார்கள். தான் குடும்பத்திலேருந்து, தான் வேலையிலேருந்து, தனக்கு நல்லவங்களை கூட சிம்மம் வந்து பயங்கரமாக இழப்பாங்க. காரணம், இன்றைக்கி நல்லவங்க கிடைக்கிறதே கஷ்டம். அப்படி நல்லவர்கள் சிம்மத்தை வந்து பார்த்து ரசித்து உள்ளே வருவாங்க. அவங்கள வந்து இழக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த சுயமரியாதைங்கிற வரட்டு சுயமரியாதை, அதாவது தேவையில்லாத சுயமரியாதை. சுயமரியாதைன்னா என்னங்கிற குழப்பம் இந்த ராசிக்கு இருக்குது. அப்போ சுயமரியாதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, கீழே பணிஞ்சு போகிறது, சுயமரியாதை விட்டு கொடுக்கறதா அர்த்தம் இல்லை. இதை புரியாத பல சிம்மத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பலதையும் இழந்திருக்காங்க. ஆனால் எனக்கு சொந்தமாக ரொம்ப பிடிச்ச ஒரு குணாதிசயம் சிம்மத்தில், பொய்மையை வெறுத்து உண்மையை பேச முயற்சி செய்வார்கள். முயற்சி செய்வாங்க, அட்லீஸ்ட் முயற்சி பண்ணுவாங்க. சில ராசியில் பார்த்தீங்கன்னா பொய்யை மட்டும்தான் நான் பேசுவேன்னு சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சிம்மத்தில் பொய்யை வெறுத்து உண்மையை நான் பேசணுன்ற முயற்சி உண்மையாக இருக்கும். ஆனால் பொய் நிறைய பேசுவாங்க. இதுதான் உண்மை. இப்போது இந்த ராசியில் பிறந்த நீங்கள், உங்களோட முக்கிய பிரச்சனை என்ன? உங்கள் மனசில் இருக்கிறது என்னென்னா, நீங்கள் மற்றவங்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு பேர்கிட்ட எவ்வளோ அன்பு, பாசம், பிரியம்லாம் வச்சுருக்கீங்களோ, அவங்க அதே அளவான அன்பு, பிரியம், பாசம், பந்தம் உங்கள்கிட்ட வச்சிருக்க மாட்டார்கள். இவ்வளவுதான். இந்த குழப்பத்தினாலேயே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. சிம்மம் கட்டுப்படுவது எதற்கு? பயமுறுத்தினா கட்டுப்படுவாங்களா? மிரட்டினா பணிஞ்சிருவாங்களா? அடிச்சா நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்பாங்களா? இல்லை கையை காலை கட்டி போட்டு அடைச்சி வச்சா நீங்கள் செய் சொல்கிறதெல்லாம் செய்வாங்களா? No chance. அன்பை மட்டும் நீங்கள் காமிச்சிங்கன்னா சிம்மம் வந்து இந்த வோடாஃபோன் ஹக்கு பப்பி மாதிரி ஓடி வந்துடுவாங்க. இவ்வளோதான். சிம்மத்தை ரிமோட் கண்ட்ரோல் வச்சு ஆப்ரேட் பண்ணலாம். வெறும் ஒரு விஷயந்தான், திருப்பி திருப்பி அன்பு தான். இதுதான் பிரதானம். சிம்மம் தோக்கிறதுக்கும் இந்த அன்பு தான் காரணம். சிம்மம் ஜெயிக்கிறதுக்கும் இந்த அன்பு தான் காரணம். அளவுக்கு அதிகமாக எது வச்சாலும் விஷம், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. சிம்மம் வந்து என்ன ப்ராப்ளம்னா, அளவுக்கு அதிகமாக மற்றவங்க மேலே அன்பு வச்சிடுறது, பின்னாடி அந்த அன்பை எடுக்கவும் முடியல, தொடரவும் முடியல. இதில் மாட்டி சிக்கி சின்ன பின்னமாறுது சிம்மத்துடைய இயல்பு. அதே சமயத்தில் புகழுடைய போதை, அதுவும் ஒரு பக்கம். வளர்ந்து வந்த மிடில் ஏஜ் பீப்புள், ஒரு முப்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, இந்த புகழுடைய போதை இவங்களை பாதிக்கிற மாதிரி யாரையும் பாதிக்காது. நிறைய போதை, புகழ் மேலே போதை, அது வேணும் இது, அந்த புகழை விட்டு கொடுக்க முடியாது. சிம்மத்தால் மேலே தான் போக முடியும், கீழே வர முடியலங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. சிம்மம் ஜெயிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற பற்றி நம்ம அலசி ஆராய்ஞ்சு பேசணும்னா, நிறைய சிந்திக்கிறது, யோசிக்கிறது. அதில் பத்து பர்சன்ட் செயல்படுத்தினாலே நீங்கள் உண்மையிலே ராஜா ஆயிருவீங்க. நிறைய யோசிச்சுட்டு அப்படியே விட்டுறது. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளே யோசிச்சிங்கன்னா செயல் வடிவம் கொடுக்கணும் எண்ணத்துக்கு. அப்போ தான் வாழ்க்கையில் வெற்றியை வந்து தொட முடியும். நினச்சிட்டு நினச்சிட்டு அதை அப்படியே மறந்துட்டு போனால் அவ்வளோதான், வேற ஒருத்தங்க அதை செஞ்சுட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. இதை சிம்மம் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியது, எமோஷனல் ஆகிறது. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபம் ஆகிறது, இன்னொரு பக்கம் உச்சக்கட்ட உணர்ச்சிக்கு அடிமையாகுது. இப்போ பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? யாரா இவன் கோவப்படுறானேன்னு நினச்சி விலகி விடவா, அழுகிறானே காலை பிடிக்கிறானேன்னு நினச்சி உள்ளே சேர்த்துக்குவா? இந்த குழப்பம் மற்றவங்களுக்கு ஏற்படும். சிம்மம் கோவத்துலேயும் சரி உணர்ச்சியிலையும் சரி அளவை பார்த்துக்கணும். அந்த அளவோடு இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ பன்னெண்டு ராசியில் இருக்காங்க மக்கள், கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் இவங்களை உங்களை யாராவது பார்த்தாங்கனாலே, ஒரு தடவை உங்களை பார்த்தாலே உங்களை மறக்கவே முடியாது வாழ்க்கையில் அவங்களால. உங்களுடைய ப்ரெசன்ஸ், உங்களுடைய ஆளுமை தன்மை, உங்களோட வீச்சு, உங்களோட கரிஸ்மா, அது வந்து மற்றவங்களை வந்து அப்படியே மெஸ்மரைஸ் பண்ணி உட்கார வச்சிடும். அதான் சிம்மம். நிறைய கேப்பபிலிட்டி இருக்குது உங்களுக்கு, திறமை இருக்குது சிம்மத்துக்கு. அதை செயல்படுத்துறதை பற்றி தான் பேசணும். நிறைய ஆற்றல் மிகுந்த ஒரு ராசி, எக்கச்சக்கமான ஆற்றல். எந்த தொழில் எந்த துறை அதை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ராசி சிம்மம். ஆனால் செய்வீங்களா? புரட்சி தலைவர் அம்மா கேட்ட மாதிரி செய்வீர்களா? அதுதான் பிரச்சனை. நீங்கள் பத்து விஷயம் யோசித்து அதில் ரெண்டு செஞ்சீங்கனாலே உச்சத்தை தொற்றுவீங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், சிம்மத்தில் இருக்கிற நீங்கள் என்னை கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, உங்களுடைய பெருமையை பற்றி மற்றவங்கள்ட்ட பேசுங்க, பேசாமல் இருக்கவே இருக்காதீங்க. அளவோட பேசுங்க. அதிகமாக தன்னை பற்றி தன்னுடைய பெருமையை பற்றி மற்றவங்களுக்கு பேசுறதுல என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன். அதாவது உண்மையிலேயே நீங்கள் வந்து பெருமையான ஆளான்னு கேட்டால் உண்மையிலேயே நீங்கள் தான் பெருமையான ஆள். பன்னெண்டு ராசியில் உண்மையிலேயே திறமசாலியா? நீங்கள் தான் திறமசாலி. உண்மையிலேயே நீங்கள் பெரிய ஆளா? நீங்கள் தான் பெரிய ஆள். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், உலகத்தில் எதிர்க்க இருக்கிற ஆள், இப்போ நம்ம போய் சொல்கிறோம் நான் ஜெயிச்சிட்டேன், நான் இந்த மாதிரி வந்து ஒரு எனக்கு மிகப்பெரிய ஒரு தேர்வில் வந்து ஜெயிச்சிட்டேன், நான் பெரிய ஆளாகிட்டேன், எனக்கு இது சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் இதை சந்தோஷப்படுறதுக்கு எவனாவது ஒருத்தன் இருப்பானா?
அதை மட்டும் யோசிங்க. யாராவது நாம் வந்து நல்லா இருக்கோம்னு சொன்னால் அதை உண்மையாக அதை கேட்டு அப்பாடா நல்லா இருக்காங்கன்னு சந்தோஷப்படுற ஆள் யாராவது இருக்கானா? நீங்கள் உங்களோட பெருமையை பற்றி மற்றவங்கள்ட்ட பேச பேச அவங்களுடைய வயித்தெரிச்சலும் கண்ணு படுறதும் தான் நீங்கள் ஆளாவீங்க. நீங்கள் உங்கள் பெருமையை உங்களோட வச்சுங்க, உலகத்துக்கு தெரிஞ்சுட்டு போகுது. நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க. மற்றவங்கள்ட்ட பேசினா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அப்போ தானே தெரியும்னு நினைக்கிறீங்க. அது தேவையில்லை. தெரியாதவங்க புரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் அந்த வேலையை பிஆர்ஓ வேலையை செய்யாதீங்க. இதனால் நீங்கள் பேசும்போது எல்லாம் கேட்குறான், பின்னாடி போய் சிரிக்கிறான், அதை பண்ணாதீங்க. இதே மாதிரி சிம்ம ராசிக்குடான பல நல்ல விஷயங்களை பற்றி பேசணும். சிம்மத்துக்கு இப்போ எதிர்காலம் எப்படி இருக்குது, அடுத்த ஆறு மாதம் ஒரு வருஷம் இதெல்லாம் எப்படி இருக்குது, இங்கே தான் சார் விஷயமே இருக்குது. ஊரெல்லாம் சொல்கிறாங்க சிம்மத்துக்கு அஷ்டம சனி, நம்மளும் சொன்னோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி அப்படிங்கிறதையும் அழுத்தி சொன்னோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு பார்த்தா மார்ச் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் வருது. அது வரைக்கும் சிம்மம் ரிலாக்ஸ்டாக இருக்க முடியுமான்னு கேட்டால் இருக்க முடியாது. சனி வர்றதுக்கு முன்னாடியே அஷ்டமத்துக்கு சில தாக்கங்களை ஏற்படுத்துவார். அப்போ சனி வந்து தோலை உரித்து நம்மளை காலி பண்ணிடுவாரா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. இப்போ நடந்த குரு பயிற்சியினால் குரு உங்களுடைய பதினோராம் வீட்டுக்கு வந்து உங்களுடைய மூணு அஞ்சு ஏழு வீடுகளை பார்க்குறார் அப்படிங்கிற நல்ல செய்தி இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களை குரு மறுபடி பெயர்ற வரைக்கும் காப்பாற்றும், காப்பாற்றுவார். தவிர அஷ்டம சனி அப்படின்னோடனே அதுவும் சிம்மத்துக்கா இனிமே வந்து எதுவுமே இல்லை, முடிஞ்சதெல்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னுடைய சொந்த அனுபவத்திலே சொல்ல முடியும். ஏழரை சனி அஷ்டம சனியில தான் பதவிக்கு வந்து வீடு வாங்கி பொருள் சம்பாதிச்சு எல்லாம் நடந்தது. சில தொந்தரவுகளும் நடக்கும், நடக்காமல் இருக்காது. யாரையும் சனி பகவான் ஸ்பேர் பண்ணுறதில்லை, இதுதான் உண்மை. ஆனால் நம்மால் நம்மளுடைய ஒழுக்கமான நடவடிக்கைகள்னால எப்பவுமே கிரக தாக்கம், சனி பகவானுடைய தாக்கம், அதுக்கும் நம்மளுடைய ஒழுக்கத்துக்கும் டிசிப்ளினுக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருக்குது. நாம் ஒழுங்காக இருந்தால் கர்மகாரகனான சனி பகவான் நமக்கு நிறைய தர்மம் செய்வார். இல்லை நம்ம தப்பான வழியில் இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்மளை வந்து இன்டிமிடேட் பண்ணுவாங்க. அதாவது வேற ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிறதுக்கு, கெட்ட போதைப் பொருட்களில் வந்து பயன்படுத்துறதுக்கு, தவறான பாதையில் போகிறதுக்கு இந்த நேரத்தில் தான் மனம் வந்து உந்தும்.
இப்போ தான் பொறுமையாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும், நம்மளுடைய கடமையை ஒழுங்காக செய்யணும். இதை மூணு தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது. சிம்மத்துக்கு அடுத்த ஒரு வருஷம் நல்லா தான் இருக்குது, என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக இருக்குது. ஆனால் சிறு சிறு இடையூறுகள், சிறு சிறு தடை தாமதங்கள் வரலாம், வரும் அப்படிங்கிறத நானே சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டறதுக்கு, அதையெல்லாம் இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 விளையாட்டு போட்டிக்கு போகிறீங்கன்னா விளையாடுறதுக்கு தெம்பு வேணும்ல, அந்த தெம்பு தான் குரு பகவான். அந்த தெம்பைத்தான் குரு கொடுக்க போகிறார். அதனால் உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்வை விழுகிறதுனால என்ன இடத்துல எப்படி போனாலும் ரிசல்ட்டு ஒன்று தான், உங்களுக்கு சாதகமாக தான் வரும். அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.